ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு தலை நிமிர்ந்தவர்கள், மைட்டி விட்னஸஸ். வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் 45 முதல் 11 வசனங்கள். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை நான் சொல்லுவேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. எல்லா மனுபுத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர். உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது. ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார். சௌரியவானே, உமது மகிமையும் உமது மகத்துவமாகிய உமது பட்டயத்தை நீர் உம்முடைய அறையிலே கட்டிக்கொண்டு சத்தியத்து நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்து நிமித்தமும் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறி வாரும். உமது வலதுகரம் பயங்கரமானவைகளை உமக்கு விளங்க பண்ணும். உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள். அவைகள் ராஜாவுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாயும். ஜன சதலங்கள் உமக்கு கீழே விழுவார்கள். தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாயிருக்கிறது. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். தந்தத்தினால் செய்த அரண்மனைகளிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்களெல்லாம் வெள்ளைப்போளம், சந்தனம், லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதாயிருக்கிறது. உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமாரத்திகள் உண்டு. ராஜஸ்திரி ஓப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரசத்தில் நிற்கிறாள். குமாரத்தியே, கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள். உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு. அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். இன்றைய மனப்பாட வசனம் ரோமர் 1ஆம் அத்தியாயம் 16ஆம் வசனம். கிறிஸ்துவின் நற்செய்தியை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன். I am not ashamed of the gospel of Christ. நம்பிக்கையற்ற இவ்வுலகில் நம்பிக்கையுள்ள மக்கள் கூட்டமே திருச்சபை என்பது. அவிசுவாசிகளை நம்பிக்கையற்றவர்கள் என்று அழைக்கிறது வேதம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அத்தியாயம் 13ஆம் வசனத்திலே நித்திரையடைந்தவர்களை குறித்து பவுல் தெசலோனிக்கேயா கிறிஸ்தவர்களுக்கு எழுதும் பொழுது, நித்திரையடைந்தவர்களை குறித்து நம்பிக்கையற்றவர்களைப் போல நீங்கள் துக்கிக்க கூடாது என்று எழுதினார். விசுவாசிகளோ ஒளிமயமான முடிவை எதிர்நோக்குபவர்கள். நமது நம்பிக்கையை நாம் உலகிற்கு எவ்விதமாய் அறிவிக்க வேண்டும் என்று இன்று நாம் தியானிப்போம்.
முதலாவது, நற்செய்தியை நாம் தைரியமாய் பறைசாற்ற வேண்டும். கேலியும் உபத்திரவமும் நமது பங்கானாலும் அவற்றை சற்றும் சட்டை செய்யக்கூடாது. பேழையை செய்யும் போது நோவாவுக்கு எத்தனை கேலியும் அவமானங்களும் கிடைத்திருக்கும். நாரிப்போன இவ்வுலகிற்கு நற்கந்தம் கிறிஸ்துவின் நற்செய்தியே. The gospel is the message for this mess age. அதை குறித்து நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். நாட்டின் மற்றும் நானிலத்தின் அத்தனை குழப்பங்களுக்கும் பரிகாரம் கிறிஸ்துவே. எங்கும் எப்பொழுதும் கிறிஸ்துவின் மகிமையான நற்செய்தியை அறிவித்து கடவுளுக்காக ஒரு கூட்டத்தை ஆயத்தம் செய்து கொண்டே இருப்பேன் என்று ஒவ்வொரு கிறிஸ்தவனும் முழங்க வேண்டும். துன்பங்கள் பலமானால் தந்தையின் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற இயேசு எழுந்து நின்று உங்களை வரவேற்பார். நினைவிருக்கிறதா? ஸ்தேவான் கல்லெறியப்பட்டான். அப்பொழுது அவன் அன்னார்ந்து பார்த்து சொன்னது, இதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் பிதாவின் வலது பார்சத்தில் நிற்கிறதையும் கண்டான் என்று அவன் சாட்சி பகர்ந்தான். அவ்விதமே துன்பங்களின் வழியாக பவுல் செல்கையில் அவன் சற்றும் சோர்வடையவில்லை. மாறாக கடவுளின் வாக்குத்தத்தத்தின் மீது அவனுக்கு இருந்த நம்பிக்கையே அவனை இயக்கிய விசையாயிருந்தது. அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாக அவன் சிங்கம் என கர்ச்சித்தான். அப்போஸ்தலர் 26:6 இவ்விதம் வாசிக்கிறோம். கடவுள் நம் மூதாதையருக்கு அருளி செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கைக்காகவே நான் இப்பொழுது தீர்ப்படைகிறவனாய் நிற்கிறேன் என்று முழங்கினான். இரண்டாவது, இந்த நம்பிக்கையை அறிவிக்க நாம் வெட்கப்படக்கூடாது. We should not be ashamed. கிறிஸ்துவுக்காக சாட்சி பகர தயங்கும் கிறிஸ்தவன் தனது நிச்சயத்தில் உறுதியற்றவன். கிறிஸ்துவே ஒரே வழி என்று உறுதியாய் நம்பினால் நான் எப்படி அமைதியாய் இருக்க முடியும்? விபச்சாரமும் பாவமும் உள்ள இத்தலைமுறையினருள் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுவானோ அவனை குறித்து மனுமகனும் தமது தந்தையோடு தந்தையின் மாட்சியோடு தூய தூயர்களுடன் வரும்போது வெட்கப்படுவார் என்று கிறிஸ்து காரசாரமாய் உரைத்து விட்டார். எனவே ஒருபோதும் வெட்கத்திற்கு நாம் இடமே கொடுக்கக்கூடாது. மூன்றாவது, எப்பொழுதும் நாம் சாதக சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். We should be always optimistic.
முன்னேற்றம் அடைந்துள்ள நாடுகளின் தலைவர்கள் கூட இருள் சூழ்ந்த எதிர்காலத்தையே நோக்கி உளம் சோர்ந்துள்ளனர். அவர்களுக்கு எதிர்காலம் ஒரு மறைபொருளாய் இருக்கிறது. விசுவாசிகளாகிய நாமோ நமது எதிர்காலத்தை கையில் ஏந்திருப்பது யார் என்று நமக்கு தெரியும். அவர் யார்? நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நமது ஆண்டவர். நம்மை சுற்றியுள்ள நண்பர்கள் அத்தனை பேரும் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள், தொய்ந்து போனவர்கள். அவர்கள் நம் மூலமாக சுவிசேஷத்தை கேள்விப்படுவார்கள் என்றால் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நல்ல வேளையாய் நீ இயேசுவை பற்றி என்னிடம் கூறினாய், அதற்காக நான் என்றும் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று சாட்சி பகர்வார்கள். எனவே பிரியமானவர்களே, நம்மிடமுள்ள நம்பிக்கையை குறித்து கேட்கிற விசாரிக்கிற யாவருக்கும் பணிவோடும் மரியாதையோடும் பதில் சொல்ல எப்பொழுதும் நாம் ஆயத்தமாய் இருப்போம். பவுல் அருளப்பன் என்ற தேவ மனிதன் கீர்த்தனையிலே இவ்விதமான ஒரு அழகான பாடலை எழுதி வைத்தார். சிந்தை இருள் மூடி கெட்டு சந்ததமும் உன்னை விட்டு, நிந்தைகள் லட்சைப்பட்டு நேசமற்று மோசம் போன, அந்தகார பூமி இதையா இருளோடிமை அவிரொளி உதித்ததையா. பிரியமானவர்களே, இன்றே உங்கள் தயக்கத்தையும் பயத்தையும் உதறிவிட்டு உங்கள் வாயை திறந்து கிறிஸ்துவுக்காக பேச துவங்குங்கள். சாட்சி சொல்ல சொல்ல உங்களுக்கு தைரியம் கூடிக்கொண்டே இருக்கும். அதை இன்றே துவங்குங்கள். நீங்கள் ராஜாவின் பிள்ளைகள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தியை குறித்து நான் வெட்கப்பட மாட்டேன். I am not ashamed of the gospel of Christ. ஜெபிப்போம். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் மகிமையான ஒரு சுவிசேஷ செய்தியை எங்களை நம்பி எங்கள் கரங்களிலே கொடுத்ததற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நம்பிக்கையற்ற உலகிலே ஒரு நம்பிக்கை உள்ள செய்தியை கொண்டிருக்கிற நாங்கள், தைரியமற்ற உலகிலே நிச்சயமான ஒரு செய்தியை கொண்டிருக்கிற நாங்கள், கர்த்தாவே, ஆடிக்கொண்டிருக்கிற ஒரு உலகிலே நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை கொண்டிருக்கிற நாங்கள், கர்த்தாவே, ஒருபோதும் வெட்கப்படாமல், ஒருபோதும் நாங்கள் பயந்து விடாமல், தலை நிமிர்ந்தவர்களாக சாதக சிந்தையுடன் செல்லுமிடமெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை பறைசாற்ற கர்த்தாவே, கட்டப்பட்டிருக்கிற எங்கள் நாவுகளை நீர் திறந்து விட வேண்டும் என்று, அவிழ்த்து விட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் கர்த்தாவே, தூசியை உதறிவிட்டு எழுந்திருந்து இயேசுவுக்காக சாட்சியாய் செல்லும்படி, துடிதுடிப்பாய் உம்முடைய குமாரனுடைய ராஜ்ய விரிவாக்கத்திற்காய் உழைக்கும்படி கர்த்தர் அவர்களை நீர் முன்னேற்றி அவர்களை முன்தள்ளி நீர் அனுப்ப வேண்டும் என்று நான் செபிக்கிறேன்.
பவுலப்போஸ்தலனுக்காக சுவிசேஷத்து நிமித்தம் அவனுக்கு இருந்த அந்த தைரியத்திற்காக, சிங்கம் போல் அவன் கர்ஜித்ததற்காக, கர்த்தாவே அந்த நல்ல சாட்சிக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் சமுதாயத்திலே ஒரு பவுலாய் நிற்க எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.